Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான காடை முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த காடை முட்டை கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அப்படி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகளும் முட்டை வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காடை முட்டையில் அதிகப்படியான சத்துக்கள் இதில் நிறைந்து காணப்படுகிறது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், புரத சத்துக்கள், விட்டமின் ஏ சத்துக்கள் இதில் நிறைந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சளி, காய்ச்சல் இப்படிப்பட்டதான தொற்றுக்கள் உடலை அணுகாமல் இது பாதுகாக்கிறது. அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது உடலுக்கு தருகிறது. இந்த காடை முட்டை கிரேவி வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நாம் காடை முட்டையை வேக வச்சு அதை தொலியை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆயில், ஆயில் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அது கூட கட் பண்ண பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது கூடவே நல்லா பழுத்த தக்காளி பழம் ரெண்டு, ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எரிச்ச அந்த பேஸ்ட்டை வந்து நாம் இப்போ இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மசாலாத்தூள், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயத்தோடையே நம்மளுடைய மசாலாவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இதோட பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கருவேப்பிலத்தில் அப்போ காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா உரம் நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட நாம் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இதோட குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் நல்லா பச்சை வாடை எல்லாம் போயிட்டு குழம்பும் நல்லா கிரேவி பதத்திற்கு வந்திருக்கு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் வேக வச்சு எடுத்ததான முட்டையை வந்து இதோட சேர்த்துடலாம். வேக வச்சு தோடு உரித்து வச்சுருக்கதான kadai muttai எல்லாத்தையும் நாம் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். kadai muttai கிரேவி ரொம்பவே நல்லாயிருக்கும், சத்தும் கூட. இதை நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டையும் குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். மசாலாவோட முட்டை நல்லா சேர்ந்து வெந்து வரணும்.
இப்போ முட்டையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி வந்து நம்மளுக்கு தயாராகிட்டு. இப்போ கடைசியாக நாம் இது கூட கொத்தமல்லி தழையை தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு சுவையான சத்தான காடை முட்டை கிரேவி வந்து தயாராகிட்டு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இட்லி தோசைக்கு நார்மலாக வைக்கிற ரெசிபியை விட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.